ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா தஞ்சாவூர் மாநகராட்சி அய்யாசாமி வாண்டையார் நினைவு பேருந்து நிலையம். ஆக்சுவலாக சொல்ல போனால் தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்கிறோம். இந்த பஸ் ஸ்டாண்ட் ஏன் பழைய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தஞ்சாவூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த பஸ் ஸ்டாண்டு தான். அதுக்கப்புறம் நிறையா பஸ்ஸஸ் இன்க்ரீஸ் ஆனதுனால பஸ்ஸஸ்க்கு மப்சல் பஸ்ஸஸ்க்காக தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்டு கட்டினாங்க ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். அதனால் இதை வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் இன்னும் சரௌண்டிங்கில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் பஸ்ஸஸ் போய்கிட்டு இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டை பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணம், Orathanadu, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேளாங்கண்ணி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி மார்க்கமாக போகிற பஸ்ஸஸ், புதுக்கோட்டை, மதுரை மார்க்கமாக போகிற பஸ்ஸஸ் மட்டும்தான் அங்கே போயிட்டுருக்கோம். பாக்கி சரௌண்டிங்கில் உள்ள எல்லா ஊருக்கும் இங்கே என்ன போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி டவுன் பஸ்ஸஸ் தான், ரூட் பஸ்ஸஸும் இதில் ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா டபுள் சைடு இருக்கும். இந்த பக்கம் ஒரு பே, அந்த பக்கம் ஒரு பே. இந்த பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா புது பஸ் ஸ்டாண்ட், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம், மாரியங்கோயில், வடுவூர், ஒரத்தநாடு, கரம்பக்குடி, சென்னை. அதே அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கும்பகோணம் மார்க்கமாக போகிற பஸ்ஸஸும் அரியலூர், பெரம்பலூர், திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, பாபநாசம் அந்த மார்க்கமாக போகிற பஸ்ஸஸும் அந்த இதில் இருக்கும். இப்போ இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி இந்த பஸ்ஸஸ் எப்படி இருக்குன்னா 4 பிளாட்ஃபார்மாக இருக்கும். புது பஸ் ஸ்டாண்ட், மெடிக்கல் காலேஜ் ஒரு லைனு, ஒரத்தநாடு ஒரு லைனு, அம்மாப்பேட்டை மாரியங்கல் லைன் ஒரு லைனு, அந்த கும்பகோணம், அரியலூர், பாபநாசம் அந்த லைன் ஒரு லைனாக இருக்கும். திருவையாறுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். மினி பஸ்ஸஸ் நிறையா இருக்கும் தஞ்சாவூரை பொறுத்தளவு. இதில் மேக்ஸிமம் டவுன் பஸ்ஸஸ் தான். இதில் அப்படியே போய் பார்ப்போம், ஒரு வாக் த்ரூ மாதிரி போய் பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு அந்த மினி பஸ் நிற்க பாருங்கள், அந்த இது வந்து மருத்துவக் கல்லூரி லைனு. இந்த பக்கத்தில் உள்ள மினி பஸ்ஸஸ் நிற்கிது பாருங்கள், அது வந்து புது பஸ் ஸ்டாண்ட் லைனு. அதுலேருந்து ஒரு 5 இது வந்து மருத்துவக் கல்லூரி தான். அதுக்கப்புறம் ஒரு 3 இது வந்து அம்மாப்பேட்டை, MSK. இது அம்மாப்பேட்டை. இது வந்து கந்தர்வக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை டெப்போட் வண்டி. இல்லை அம்மாப்பேட்டை தான். A31 Thanjavur branch வண்டி, புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டு, KRK Chellampatti. இது ஒரத்தநாடு பே.
BS4 red colour bus, Thanjavur branch வண்டி, புது bus stand, பழைய bus stand. அருள் கணபதி 22, Orathanadu taluka office போகிற டவுன் பஸ்ஸு. MSK Thanjavur Chellampatti 17. அதுக்கப்புறம் V74 Thanjavur branch வண்டி, புது bus stand. A84 Orathanadu branch வண்டி, கண்ணந்தங்குடி கீழையூர் தஞ்சாவூர் பழைய bus stand. இது வந்து Thanjavur new bus stand. Thanjavur Ponnapur A64 Orathanadu branch வண்டி. இது வந்து தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டோட அதான் அனதர் சைடு பிளாட்ஃபார்மு. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பக்கத்து நிற்கிது திருமானூர் அரியலூர் பழைய பேருந்து நிலையம் D6ன்னு போட்டு நிற்கிது. மெடிக்கல் காலேஜ் லைன் வண்டி. தஞ்சாவூர் அரியலூர் பெரம்பலூர் சேலம் வண்டி, அரியலூர் பிரான்ச்சு. இது Ariyalur to Thanjavur Ariyalur branch. A27 Thanjavur Avarampatti A8 நிற்கிது, தஞ்சாவூர் பிரான்ச்சு. இங்கே ஒரு டவுன் பஸ் நிற்கிது, அதுவும் தஞ்சாவூர் பிரான்ச் வண்டி. ஈஸ்வரி நிற்கிது, தஞ்சாவூர் பாபநாசம் ஐயம்பேட்டை வழி, A 7ஆம் நம்பரு. அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் நிற்கிது, அதுவும் தஞ்சாவூர் பாபநாசம் ஐயம்பேட்டை வழி. இது 103 F எங்கள் ஆல்ரெடி மப்சலில் ஓடி இருக்கு. திருவையாறு பிரான்ச் வண்டி, திருவையாறு திருவாரூர் தஞ்சாவூர்னு ஓடி இருக்கு. இப்போ திருவையாறு பிரான்ச்சில் இருக்குது. இன்றைக்கி வந்து கன்னி பொங்கல்னால அவ்வளோ கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நிறையா பஸ்ஸஸ் வருது. ஸ்ரீ பாலாஜி உள்ளே வருது. A48ன்னு ஒரு பஸ்ஸு உள்ளே வருது, தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை வண்டி. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திருக்கருகாவூர், பாபநாசம், அரியலூர், திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, கும்பகோணம், மயிலாடுதுறை. அதாவது கும்பகோணம் மயிலாடுதுறையெல்லாம் வந்து புது பஸ் ஸ்டாண்டில் வர பஸ் இப்படியே கனெக்ஷன் கொடுத்து போவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.